ரூபாய்க்கு ஒரு பெஸ்ட்டான கேமிங் மொபைல் வாங்கலான்னு வெயிட் இருக்கீங்களா இந்த வீடியோ உங்களுக்கானது தான் மக்கள் ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் எக்கச்சக்கமான மொபைல் இருந்தாலும் ஒரு சில மொபைல்ஸில் மட்டும்தான் பர்ஃபாமன்ஸ் நல்லா இருக்குது கேமிங் விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரியான ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஸோ அது என்னென்ன மொபைல் அப்படின்றத பற்றி இந்த வீடியோக்குள்ளே தெளிவாக பார்த்துடலாம் இந்த வீடியோ பார்க்குறவங்க அப் டு என் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே அப்போ மட்டும்தான் உங்களால் ஒரு பெஸ்ட்டு கேமிங் மொபைலை சூஸ் பண்ண முடியும் கேமிங் மொபைல் மட்டுமே இல்லாமல் ஆல்ரௌண்டர் கேமிங் மொபைலும் கேமரா நல்லா இருக்க மாதிரியான கேமிங் மொபைலும் இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் இந்த வீடியோ பார்க்குறவங்க டைம் சேவ் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டூ ஸ்பீடில் வச்சு இந்த வீடியோவை பாருங்கள் மக்களே டைம் நல்லாவே சேவ் ஆகும் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் நம்ம மொபைல்ஸ் எல்லாமே வரிசையாக நான் அடிக்க வச்சிருக்கேன் ஸோ அதன்படி நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம் ஓகே நண்பா நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கேன் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த்தில் அமேசான் ப்ளூடூஸ்பிக்கில் நம்ம கிவ வேலை தரப்போகிறோம் அந்த வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்ற டீடெயில்ஸை போக போக சொல்கிறேன் இப்போ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நண்பா ஓகே நண்பா இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் செவன் ப்ரோ தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் குர்ல கிளாஸ் த்ரீ எல்லாம் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க பன்ஷோல் டிசைன் தான் என் டிஸ்ப்ளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்குது ஸோ லாஸ்ட் ஜென்ரேஷன் போக்கோ எம் சிக்ஸ் ப்ரோவை விட இங்கே கொஞ்சம் கொஞ்சமேலாம் ரொம்பவே நல்லாவே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஜியோ வாலட் பேனல் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரஷ்டும் இருக்குது டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் நைட் ஸ்பீக் ப்ரேக்னஸும் கொடுத்துருக்காங்க டால் பிவிஷன்கான சப்போர்ட்டும் இருக்குது அச்சா டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளேவை போக்கோ இங்கே கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபிஃப்டி பிக்சல் ப்ரைமரி கேமரா இது சோனியோட சோனி எல்வைடி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஸோ அவுட்புட் எல்லாமே நல்லாவே இருக்கும்ன்றத எதிர்பார்க்கலாம் பட் இங்கே ஆங்கிள் சப்போர்ட்டும் கொடுக்கல ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுக்கல இருபது மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் பத்தாயிரம் போல லான்ச் பண்ணுற மொபைலில் கூட வைடாங்கள் ஃபோர் கே சப்போர்ட் இருக்கு பட் இங்கே ரெண்டுமே கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டி செவன் ஜீரோ டூ ஃபைவ் அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் வருது பட் இதை விட பெட்டரான பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைலும் மார்க்கெட்டில் இருக்குது பதினோரு ஃபை பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷத்துக்கான செக்யூரிட்டி டிவ் அப்டேட்டும் தருவாங்களாமா ஐயாயிரத்தி நூற்றி பத்து எம்ஏஹெச் பேட்டரி அண்டு நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் சார்ஜிங் கொஞ்சம் நல்லாவே இருக்குது டால்பி ஹெட்மாஸ்கான சப்போர்ட் அண்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்க்கான சப்போர்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆண்டு ஹெட்ஜாக் ஐஆர் பிளாஸ்டர் அண்ட் ஹைப்ரிசிஸ்லாட் சப்போர்ட்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இங்கே எச்சக்கமாகவே இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி விட்டுட்டு பதினஞ்சாயிரம் பைக் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ இப்போ என்ன ப்ரைசிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துலாம் பாசிட்டிவ்ஸ் இதோட டிஸ்பிளேவா சொல்லலாம் அண்ட் பேட்டரி சார்ஜிங் சொல்லலாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் நிறையவே இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் நீங்கள் வைடாங்கலும் இல்லை ஃபோர்கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லை அண்ட் அதை தவிர்த்து ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட் பர்ஃபார்மென்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் இன்னும் சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும் பட் ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுது இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்துன்னா அந்த பிரைஸ் உங்களுக்கு கட்டுப்படியாக இருந்ததுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது ஒன்று ஒரு நல்ல விஷயமா இருக்கும் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் லாவா பிளே அல்ட்ரா அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஃபுல் டி ப்ளஸ் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரெஃபர் சேட்டுமே இருக்கு இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது ஒன் ஆஃப் த பெஸ்ட் டிஸ்பிளே நம்மளால சொல்ல முடியும் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் ஃபைவ் என்ற டிவல் கேமரா செட் அப் தந்திருக்காங்க சோனியோட ஐஎம்எக்ஸ் எயிட் டூ என்ற பிரைமரி சென்சர் சோனியோட சென்சர்ன்றனால நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் நல்ல ஃபோட்டோஸே ப்ரொடியூஸ் பண்ணுது இந்த பட்ஜெட்டுக்கு ஒன் ஆஃப் த பெஸ்ட் கேமரா நம்மளால சொல்லிட முடியும் ஃபோர் வீடியோ தேர்ட்டி பெஸ்ட்ல நம்மளால ஷூட் பண்ண முடியும் மெகா மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமென்சிட்டி செவன் த்ரீ டபுள் என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச் அப்டேட்டும் தருவாங்களாம் ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க அண்ட்ரு டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பக்கம் வருது ஃபைவ் தௌசண்ட் எம்ஹேச் பேட்டரி தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் என்ற ஒரு நல்ல பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் இருக்குது பட் இப்போ சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது ஃபைவ் தௌசண்ட் கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக தான் இருக்குது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடிஜியாக கொடுத்துருக்குறது ஒரு பாசிட்டிவான விஷயம் ஹைப்ரிட் எஸ் சார்ஜ் சப்போர்ட்டும் தராங்க ஃப்ரீயாக ஹோம் சர்வீஸ் வேறு பண்ணி தரணும்னு சொல்லியிருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேணுகிட்ட பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் ப்ரைஸிங்கன்னு நான் டிஸ்பிளேயே கொடுத்துறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்ப்ளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் அண்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்லும்போது பெருசாக எந்தவித நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிற மாதிரி இல்லை பேட்ரி கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக இருக்குது ஃபைவ் தௌசண்ட் எம்ஏச் ஓகேனா ஒரு நல்ல ஆல்ரவுண்டிங் ஸ்மார்ட் ஃபோன் க்ளீனான யூவோயோடு எதிர்பார்க்குறீங்கன்னா லாவாக ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே இருக்குது ஃபுல் ரிவோ செக் பண்ணிட்டு வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலை நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்எஸ் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட் சர்ஃபிசேட் இருக்கு அண்ட் ஐபிஎஸ் எல்சி பேனல் நமக்கு கொடுத்துருக்காங்க ஃபைவ் சிக்ஸ்டின்ட் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் ஓரளவுக்கு ஓகேவான பிரைட்னஸ்ன்றத நம்ம எதிர்பார்க்கலாம் மகா பிக்ஸல் பிரைமரி கேமரா டூ மெகா பிக்சல் மேக்ரோ சென்சர் கேமரா தந்திருக்காங்க செட்ல இருக்காங்க சென்சர் கொடுக்கவே சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்திருக்காங்க எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்திருக்காங்க இதுக்கு டீசென்டா தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும் வீடியோ தேர்ட்டி பிபா நம்மளாலும் செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் என்னோட ஒரு நல்ல பெர்ஃபார்மென்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்திருக்காங்க செவன் டபுள் ஜீரோ தான் ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்கு ரெண்டு வருஷம் ஹண்ட்ரட் அப்படி மூணு வருஷம் செக்யூரிட்டி பெச் அப்படினு தருவாங்களா ஆட் டு ஸ்கோர் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஓவராலா ஒரு நல்ல பெர்ஃபார்மென்ஸ் மொபைலில் நம்மளால சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபெனிக்ஸ் டூஎல் ஸ்டீரோ ஸ்டுஸ் கொடுத்துருக்காங்க ஹைபிரிட் எஸ்டி ஸ்லாட் இருக்கு ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜி ஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆடியோ செக் மட்டும் இங்கே இல்ல எயிட் ஜிபி எயிட் ஜிபிட்டு ரெகுலராக டுவெல் தௌசண்ட் தான் செல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ என்ன பிரைசிங்ல செல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்க்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபார்மென்ஸ் தான் நம்மளால சொல்ல முடியும் அண்ட் கேமரா நல்லா இருக்கு டிஸ்பிளே ஒரு நெகட்டிவா தான் நம்மளால பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லா இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்கு ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே இன்ஃபனிக்ஸ் மேல உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்க தார இல்லாம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் கிவவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீடைல்ஸை நான் உங்கள் கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இந்த கிவ வேலை பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம் இங்கே பார்த்துருக்க இருக்க இந்த வீடியோ ஒன் மன்த்குள்ளே சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா இந்த கிவவே நான் கண்டக்ட் பண்ணிடுவேன் ஸோ நண்பா ஆஃப்டர் ரீச்சிங் சிக்ஸ் ஹண்ட்ரட் வீடியோஸ் இன் ஒன் மந்த்து நம்ம இந்த கிவவேட் வினரை அனௌன்ஸ் பண்ணுவோம் எத்தனை வீடியோ சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ஒன் மந்த் கூட ரீச் பண்ணாலும் அத்தனை வீடியோலையும் ஒவ்வொரு வினருக்கு நம்ம அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை கிவோ வேலை தருவோம் ஸோ ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தேன் பரவாயில்ல இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க நீங்கள் கிவோ வேலை பார்ட்டிபேட் பண்ணிடலாம் அண்ட் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குதுன்னா நீங்கள் நீங்கள் செஞ்சு கிவ வேலை பார்ட்டிபேட் பண்ண தேவை அண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ற கமெண்ட் வேணாம் நண்பா